ஆக்சுவலாக ட்ரம்ப் என்ன நினைக்கிறாரு, இந்தியாவில் யாரும் தூங்கக்கூடாதுன்னு நினைக்கிறாரு என்னன்னு தெரியல. ஆக்சுவலாக டேட்டா என்ன சொல்லுது, இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸ் இந்தியா மட்டும் இல்லை, டோட்டலாக இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த வருஷம் யூஎஸ்க்கு வந்தது செவன்டீன் பர்சன்டேஜ் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக நீங்கள் அந்த அதாவது வந்து இந்த ஜூன் ஜூலை ஆகஸ்ட் அப்படிதான் எஃப் ஒன், அதாவது வந்து இந்த ஸ்டூடெண்ட் வீசாவில் போகிறவங்க எஃப் ஒன்னு சொல்லுவோம். அந்த நம்பர் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேருந்து ரஃப்லி about forty five percentage to fifty percentage கம்மியாயிடுச்சு. கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் அந்த குவார்ட்டர்ல மட்டும் கம்பேர்ட் டு ப்ரீவியஸ் இயர்லேருந்து பார்த்தீங்கன்னா கம்மியாயிடுச்சு அப்படின்னு ஒரு டேட்டா சொல்லுது. ஆக்சுவலாக சில ரிப்போர்ட் நான் சொன்ன மாதிரி ஃபார்ட்டி ஃபைவ்லேருந்து ஃபிஃப்டி டூ பில்லியன் யூஎஸ்டி வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து வருது. ஆக்சுவலாக அதில் வந்து ஒன் பாயிண்ட் ஒன் பில்லியன் தான் கம்மி ஆயிருக்கு அப்படிங்கிறாங்க. ஒரு சில ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா இருபத்தி மூணாயிரம் பேருக்கு டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் பீப்புள் இந்த இந்த நம்பர் குறைஞ்சதுனால இருபத்தி மூணாயிரம் பேருக்கு வேலை இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இருபத்தி மூணாயிரம் பேருக்கு வேலை இல்லைன்னா ஓவர் அ பீரியட் ஆஃப் டைமும் it will have an impact. அதாவது அந்த ஷார்ட் டேர்ம்ல பாத்தீங்கன்னா டெஃபினட்டா இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இது ஒரு பெரிய இம்பாக்ட்னு தான் சொல்லலாம். ஓகே, இது இப்ப சேஞ்ச் ஆகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா பெரிய கேள்விக்குறி தான்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
யூஎஸ்க்கு இந்தியால இருந்து போகணும், போய் படிக்கணும் அப்படிங்கிறது நிறைய ஸ்டூடெண்ட்ஸோட ட்ரீமாக இருக்கும். ஆனால் ரீசெண்ட் டைம்ஸில் வந்த டேட்டாஸ் பார்க்கும்போது ஸ்டூடெண்ட்ஸோட கவுண்ட் யூஎஸ்க்கு போகிறது ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ என்ன நடந்திருக்கு, எதனால இந்த ஸ்டூடெண்ட் ரேஷியோ கம்மியாக இருக்குது சார்?
ஆக்சுவலாக ட்ரம்ப் என்ன நினைக்கிறாரு, இந்தியாவில் யாரும் தூங்கக்கூடாதுன்னு நினைக்கிறாரு என்னன்னு தெரியல. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு டேட்டா என்ன சொல்லுது, இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸ் இந்தியா மட்டும் இல்லை, டோட்டலாக இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த வருஷம் யூஎஸ்க்கு வந்தது செவன்டீன் பர்சன்டேஜ் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க ஆக்சுவலாக. பட் அது இந்தியா ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா ஓவராலாக செவன்டீன் பர்சன்டேஜ். இதுலேயும் நீங்கள் அண்டர் கிராஜுவேட் எடுத்தீங்கன்னா ஃபைவ் சிக்ஸ் பர்சன்டேஜ் தான் கம்மியாக இருக்குது. கிராட் அதாவது மாஸ்டர்ஸுக்கு போகிறது ரஃப்லி about twenty percentage of students கம்மியாக இருக்குது. ஜெனரலாக யூஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் மாஸ்டர்ஸுக்கு தான் போவாங்க. நம்ம இந்தியா ஸ்பெசிஃபிக்கும் கொஞ்சம் பார்க்கலாம், ஏன்னா அதுதான் நமக்கு மோர் ரிலவெண்ட்டுன்னு சொல்லலாம். நீங்கள் அந்த அதாவது வந்து இந்த ஜூன் ஜூலை ஆகஸ்ட் அப்படிதான் எஃப் ஒன், அதாவது வந்து இந்த ஸ்டூடெண்ட் வீசாவில் போகிறவங்க எஃப் ஒன்னு சொல்லுவோம். அந்த நம்பர் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேருந்து ரஃப்லி about forty five percentage to fifty percentage கம்மியாயிடுச்சு. அதாவது வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் அந்த குவார்ட்டரில் மட்டும் கம்பேர்ட் டு ப்ரீவியஸ் இயர்லேருந்து பார்த்தீங்கன்னா கம்மியாயிடுச்சு அப்படின்னு ஒரு டேட்டா சொல்லுது ஆக்சுவலாக. ஸோ எகெயின் நான் சொன்ன மாதிரி இந்தியாவிலேருந்தும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் போஸ்ட் கிராஜுவேட்டுக்கு தான் போகிறாங்க. இந்த நம்பர் ஓவரால் கம்மியாக தான் இருக்குது அப்படிங்கிறது தான் நிறைய டேட்டா சொல்லுது ஆக்சுவலாக. ரீசன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு நிறைய ரீசன் இருக்கு. பட் சிங்கிள் ரீசன் சொல்லணும்னா அன்சர்டனிட்டி தான். அதாவது வந்து முன்னாடியெல்லாம் வந்து யூஎஸ் அப்படின்னா ஒரு ஒரு லேண்ட் ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படின்னு பார்த்தோம். அதாவது வந்து ஏன்னா எந்த கண்ட்ரியுமே யூஎஸ் அளவுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி இருந்தது. நீங்கள் யூனிவர்சிட்டிஸ் எடுத்துக்கோங்க, or I mean tech related எடுத்துக்கோங்க, எதா இருந்தாலும் யூஎஸ் தான் அப்படிங்கிற ஒரு கலந்தது. நிறைய பேருக்கு யூஎஸ்ங்கிறது ஒரு ட்ரீமாக இருந்தது. அந்த ட்ரீம் வந்து ஒரு லாஸ்ட் ஒரு ஒன் இயராக வந்து ஒரு கனவா ஆயிடுச்சு ஆக்சுவலாக. அதாவது வந்து ஒரு பொய் கனவுங்கிற மாதிரி ஆயி ஆயிட்டு இருக்குது தான்.
யூஎஸ்ஸையும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க ஒரு லேண்ட் ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ யூஎஸ் இங்கேருந்து, அதாவது வெளிநாடுகள்ல இருந்து வர்ற மாணவர்கள் அவங்க அங்கே கிரியேட் பண்ணுற எக்கானமி யூஎஸ்க்கு ஒரு முக்கியமான எக்கானமியாக இருந்தது.
கரெக்ட்.
இப்போ இந்த நம்பர் குறையுது அப்படின்னா யூஎஸோட எக்கானமி டிஸ்டர்ப் ஆகலையா?
ஓகே, நல்ல சூப்பரான ஒரு கேள்வி. ஏன்னா நீங்கள் எக்கானமின்னு கேட்டதுனால let's get to the data again ஆக்சுவலாக. அதாவது வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து forty five billion okay revenue வருது அப்படின்னு நாப்சா சொல்லுது. இன்னொரு சில ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா ஃபிஃப்டி டூ பில்லியன் வரைக்கும் யூஎஸ் எக்கானமிக்கு அந்த ரெவென்யூ இருக்கு இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து. இது எஜுகேஷன் மட்டும் இல்லை, அதாவது நான் பே பண்ற ஃபீஸ் மட்டும் இல்லை, அவங்களோட லிவிங் எக்ஸ்பெண்டிச்சராக இருக்கட்டும், ஃபுட்டாக இருக்கட்டும், ட்ராவல், இது மாதிரி நிறைய விஷயங்கள் involved. So it is a very big money. இந்த இயர் வந்து அது ஒன் பாயிண்ட் ஒன் பில்லியன் கம்மியாக இருக்கு அப்படிங்கிறாங்க ஆக்சுவலாக. அதாவது சில ரிப்போர்ட் நான் சொன்ன மாதிரி ஃபார்ட்டி ஃபைவ்லேருந்து ஃபிஃப்டி டூ பில்லியன் யூஎஸ்டி வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து வருது ஆக்சுவலாக. அதில் வந்து ஒன் பாயிண்ட் ஒன் பில்லியன் தான் கம்மி ஆயிருக்கு அப்படிங்கிறாங்க. பட் நீங்க உள்ள இன்னும் கொஞ்சம் நல்லா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா இருபத்தி மூணாயிரம் பேருக்கு, டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் பீப்புள் இந்த இந்த நம்பர் குறைஞ்சதுனால இருபத்தி மூணாயிரம் பேருக்கு வேலை இல்லை அப்படின்னு சொல்றாங்க ஆக்சுவலா. அதாவது நியூவா இவ்வளவு பேர் போகல அப்படிங்கிறதுனால ஒரு இருபத்தி மூணாயிரம் பேருக்கு வேலை இல்லை அப்படிங்கிறதும் ஆக்சுவலா. அப்பனா என்னன்னா இருபத்தி மூணாயிரம் பேருக்கு வேலை இல்லைன்னா ஓவர் அ பீரியட் ஆஃப் டைமும் it will have an impact. So அந்த அளவுக்கு எக்கானமி, அதாவது வந்து அந்த இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸோட எக்கானமி இருக்கு. ஒரு உங்களுக்கு ஒரு நல்லா புரிஞ்சுக்கிறதுக்காக இன்னும் ஒரு டீட்டெயில்டாக இதை சொல்றேன். ஒரு லோக்கலா ஒரு ஸ்டூடெண்ட் அவன் வந்து யூஎஸ் சிட்டிசனா இருந்தா அப்படின்னா ஒன் ருபி பே பண்றான் அப்படின்னா, அதாவது ஒன் டாலர் பே பண்றான் அப்படின்னா, ஒரு international students anywhere between two to three dollars pay பண்ணுவான். ஓகே, சில இடத்துலலாம் ஃபோர் டாலர்ஸ் கூட பே பண்ணுவான் டியூஷன் ஃபீஸ் மட்டும். அதை தவிர அவனோட லிவிங் எக்ஸ்பெண்டிச்சர் மற்றதெல்லாம் ஆக்சுவலாக. ஸோ அப்படின்னா ஒரு யூனிவர்சிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்தாங்கன்னா அவங்களுக்கு பெனிஃபிட் ரொம்ப அதிகம். அதனால சில யூனிவர்சிட்டி எல்லாம் இப்போ வந்து சில யூனிவர்சிட்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா forty to fifty percentage of students international students தான் இருப்பாங்க. சில டேட்டா என்ன சொல்லுதுன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல லாஸ்ட் இயர்ல இந்தியாலேருந்து யூஎஸ்க்கு போனவங்களோட பர்சன்டேஜ் டுவெண்ட்டி நைன் பர்சன்டேஜ். இதுக்கு முன்னாடி எல்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஒரு ஒரு மூணு வருஷம் நாலு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் எடுத்தீங்கன்னா, சைனாலேருந்து யூஎஸ்க்கு வரவங்க தான் அதிகமாக இருப்பாங்க. அதுக்கு அடுத்தது இந்தியாவாக இருந்தது. லாஸ்ட் ஒரு டூ இயர்ஸ், இந்த இயரை விட்டுருங்க, எல்லாருக்குமே தெரியும் இந்த year is not a great year. அதுக்கு முன்னாடி ஒரு டூ த்ரீ இயர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்தியாலேருந்து யூஎஸ்க்கு போகிறவங்க தான் அதிகமாக இருந்தாங்க. டுவெண்ட்டி நைன் பர்சன்டேஜ். அதாவது ஒரு நூறு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து யூஎஸ்க்கு படிக்க வந்தான்னா அதுல கிட்டத்தட்ட முப்பது பேர் இந்தியாலேருந்து வந்திருந்துக்காங்க அப்படின்னு. ஸோ அப்படின்னா நம்ம ஒரு ஐம்பது billion, forty five to fifty two billion சொல்றாங்க. அதுல ஆல்மோஸ்ட் தேர்ட்டி பர்சன்டேஜ் இந்தியா வந்து அவங்களுக்கு ரெவென்யூ கொடுக்குற மாதிரி. ஓகே, ஸோ அந்த அளவுக்கு நம்ம வந்து அங்க வந்து பார்த்தோம். அதாவது ஒரு ட்ரீம்னா சில, அதுவும் எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா சவுத் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கானா அண்ட் ஆந்திரா, அதுக்கடுத்து தமிழ்நாடு, கர்நாடகா, இந்த மூணு ஸ்டேட்லேருந்தும் நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட் யூஎஸ்க்கு போகிறது வந்து எப்போதுமே அதிகம். ஸோ இது நம்ம ஆங்கிள் பார்த்தோம்னா லேண்ட் ஆஃப் ட்ரீம்னு சொல்லுவோம். பட் அவங்களோட ஆங்கிள் என்ன பார்க்குறாங்க அப்படின்னா ரெவென்யூ மட்டும் பார்க்கல. யூனிவர்சிட்டிஸ் என்ன பார்க்குறாங்க அப்படின்னா, இப்போ இன்னைக்கு வந்து நீங்க நம்ம எல்லாருமே வந்து பர்ப்ளெக்சிட்டியை பத்தி பேசிட்டு இருக்கோம். Aravind Srinivas is an Indian ஆக்சுவலா. ஓகே, ஸோ இது மாதிரி நம்ம சொல்லிட்டே இருக்கலாம். ஐ மீன் கூகுள் எடுத்துக்கங்க, or I mean like you know Microsoft எடுத்துக்கங்க, அதோட சிஇஓஸ்லாம் யார் இன்னைக்கு. ஸோ இது மாதிரி இந்தியன்ஸும் நிறைய பேர் அங்கே போயிட்டு, ஓகே, நிறைய ஸ்டார்ட் அப்ஸ் இந்தியன்ஸ்னால உருவாயிருக்கு. நிறைய டாக்டர்ஸ்லாம் எடுத்தீங்கன்னா இந்தியன்ஸ் தான் ஆக்சுவலா. இந்தியன்ஸ் மட்டும் இல்லை, ஐ மீன் லைக் யூஎஸ்ஐ பொறுத்த வரைக்கும் it is kind of நிறைய immigrants are played a major role for U S economy அப்படின்னு சொல்லுவாங்க. எலான் மாஸ்கே எடுத்துக்கங்க. ஸோ இது மாதிரி சொல்லிட்டே போகலாம் ஆக்சுவலா. ஸோ அதனால அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த நம்பர் கம்மியாயிடுச்சுன்னா, ஓகே, நம்மலாம் சொல்றோம்ல பிரெயின் பிரெயின் ட்ரைன் அப்படின்னு முன்னாடிலாம் சொல்லிட்டு இருப்போம். அதாவது வந்து நம்மகிட்ட இருக்கிற நல்ல பிரெயின்லாம் யூஎஸ்க்கு போயிட்டா இந்தியா என்ன ஆகுது அப்படின்னு. இப்போ அவங்க என்ன சொல்றாங்க, இது மாதிரி நல்ல ஆள்லாம் யூஎஸ்க்கு வரலைன்னா யூஎஸோட ரிசர்ச் என்ன ஆகும், யூஎஸோட I mean U S is known for tech, அதெல்லாம் என்ன ஆகும் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ சில ரிப்போர்ட்லாம் என்ன சொல்லுது அப்படின்னா, முன்னாடியெல்லாம் வந்து ஏதாவது ஒன்று டெக்னிக்கலா டெக் ரிலேட்டடா ஏதாவது கண்டுபிடிக்கணும்னா ஃபர்ஸ்ட் வந்து யூஎஸ்ல தான் நடக்கும். இப்போ அதெல்லாம் பீட் பண்ணி சைனா வந்துட்டு இருக்கு ஸ்லோவா. ஓகே, நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் we are more of a service based product வந்து not much of products இல்லை. இப்போ நீங்க WhatsApp எடுத்துக்கோங்க, இது மாதிரி இன்ஸ்டாகிராம் இதெல்லாம் இதெல்லாம் எடுத்துக்கோங்க, mostly it is from U S தான். இப்போதான் ரீசெண்டாக நம்ம ஜோஹோல வந்து அரட்டைன்னு ஒரு ஆப் வந்திருக்கு. இன்னும் அது வந்து அந்த அளவுக்கு பாப்புலர் ஆச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு பெரிய கொஸ்டின் தான் ஆக்சுவலா. பட் அதே வந்து பாத்தீங்கன்னா நீங்க எனி ஆஃப் these medias எடுத்துக்கிட்டீங்கன்னா social media U S kind of மோனோபோலின்னு தான் சொல்லலாம். பட் அதை வந்து சைனா வந்து இப்போ ஓ கொஞ்சம் கொஞ்சம் ஓவராலாக சின்ன சின்ன விஷயத்துல பிரேக் பண்ணிட்டு வராங்க. ஸோ அதனால அங்க இருக்க யூனிவர்சிட்டிஸ் பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இது மாதிரி ஆச்சுன்னா நமக்கு யூஎஸ்க்குன்னு வர அந்த அந்த ஐ மீன் அந்த பிரெயின்ஸ் எல்லாம் யூஎஸ் லூஸ் பண்ணும். Over a period of time வந்து இதோட இம்பாக்ட் இருக்கும்.
Okay
நம்ம வந்து ரைட் now economy மட்டும்தான் பேசுகிறோம், but over a period of time இதுவே வந்து யூஎஸ்க்கு டேஞ்சரா ஆகலாம் அப்படின்னு நிறைய யூனிவர்சிட்டிஸ் பே பண் ஐ மீன் ஆல்ரெடி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது அந்த ஷார்ட் டேர்ம்ல பார்த்தீங்கன்னா டெஃபினட்டா இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இது ஒரு பெரிய இம்பேக்ட்னு தான் சொல்லலாம். ஓகே, இது இப்போ சேஞ்ச் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பெரிய கேள்விக்குறி தான். ஏன்னா ஒன்று because of a rule, ரெண்டாவது because of economy. Okay, இது ரெண்டுமே இம்ப்ரூவ் ஆகி ட்ரம்ப் வந்து நம்மளை welcome பண்ணுற மாதிரி இருந்தால் தான் நியர்பைல சேஞ்ச் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ அதனால நம்ம பிளான் ஏ அப்படின்னு யூஎஸ்ன்னு வச்சிருக்கிறது வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்போ வந்து ஆல்டர்னேட்டிவ் பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க.
okay
so நான் யூஎஸ் இல்லை, வேற எங்கே எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும் அப்படிங்கிறத ஸ்டூடெண்ட்ஸ் ஆல்ரெடி பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. என்ன கேட்டிங்கன்னா, சி நம்ம போகிறது வந்து அங்கேருந்து ஒரு சம்பாதிக்கிறதுக்கு தான். ஐ மீன் லைக் வெளிநாட்டு போய் படிக்கிறதுங்கிறது வந்து மேஜர் ஃபர்ஸ்ட் வந்து ஐ மீன் ஏர்னிங் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தான், கேரியர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தான். அது எங்கே இருக்கு, எங்கே நமக்கு இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு போகிறது ஓரளவுக்கு நல்லது தான். ரிஸ்க் எடுக்காமல் இருக்கிறதும், ஐ மீன் கால்குலேட்டட் ரிஸ்காக இருந்தால் ஓகே. இப்போ இருக்க சுச்சுவேஷனில் ஐ மீன் யூஎஸ் போகிறது ஒரு பெரிய கொஷின் மார்க்காக தான் இருக்குது ஆக்சுவலாக.
ஓகே யூஎஸ் போகிறது கொஷின் மார்க்காக இருக்குது, ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ஆல்டர்னேட்டிவே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ யூஎஸை தவிர்த்து ஸ்டூடெண்ட்ஸோட டாப் டெஸ்டினேஷன்ஸாக என்னெல்லாம் இருக்குது சார்?
ஓகே, ஸோ நம்ம வந்து இப்போ நீங்கள் அதர் டெஸ்டினேஷன் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி அதாவது பிக் ஃபோர் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது வந்து இந்தியாவிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கண்ட்ரிக்கு தான் மேஜராக ஸ்டூடெண்ட்ஸ் போவாங்க. ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு வந்து கனடா, ரெண்டாவது வந்து யூஎஸ், மூணாவது வந்து யூகே, நாலாவது வந்து ஆஸ்திரேலியா. இதில் யூ நான் கனடா சுத்தமாக லாஸ்ட் வீக் தான் பார்த்தோம், டோட்டலாக it is டவுன்னு வச்சுக்கோங்களேன். யூஎஸ் கேட்கவே வேண்டாம், ஆல்மோஸ்ட் வந்து ஒரு forty fifty percentage of numbers இந்தியாவிலேருந்து போகிறது கம்மியாயிடுச்சு. U K economy is not really doing good. Almost என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ரீசெண்டாக ஒரு ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, யூகேலேருந்து மட்டும் எழுபத்தி ரெண்டாயிரம் இந்தியன்ஸு வெளியில வந்துட்டாங்க. இதுல including forty five thousand students அப்படின்னு சொல்றாங்க. So U K also having a trouble. So the only country big ஃபோர்ல Australia is really doing good. இந்த இயர் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா two point nine five lakh students நாங்கள் எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டோட்டலாக இந்தியாவிலேருந்து மட்டும் இல்லை, டோட்டலாக two point nine five lakhs. Sir two point nine five லேக்ஸ்னா மூணு கண்ட்ரியை சேர்த்து almost five six lakhs students போவாங்க. இந்த டூ பாயிண்ட் நைன் ஃபைவ்லேருந்து எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா it is a question mark. சின்ன சின்ன கண்ட்ரி, இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யூஏஇ நல்லா, துபாய் வந்து நல்லா போயிட்டுருக்கு, one of the destination. Ireland நல்லா போயிட்டுருக்கு, ஜெர்மனி நல்லா போயிட்டுருக்கு, ஃப்ரான்ஸ், இது மாதிரி கண்ட்ரீஸ்லாம் நல்லா போயிட்டுருக்கு ஓரளவுக்கு.
இதில் நான் பார்த்தீங்கன்னா இப்போ எனிதிங் ரிலேட்டட் டு ஏஐன்னு எடுத்துக்கோங்களேன், anything related to or like data science அப்படின்னு கேட்டிங்கன்னா Dubai can be a very good சாய்ஸ்னே நான் சொல்லுவேன். Because அந்த கவர்மெண்ட்டோட ஃபோக்கஸ் டுவர்ட்ஸ் ஏஐ வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாயிட்டே போகுது. ஸோ அதனால Dubai can be a very good choice. I mean Ireland can be a very good choice because நீங்கள் எனி ஐடி கம்பெனிஸ் எடுத்துங்க, மைக்ரோசாஃப்ட் எடுத்துங்க, மெட்டா எடுத்துங்க, ஈபே எடுத்துங்க, அதோட யூரோப் ஹெட் குவார்ட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா அயர்லாண்டு தான். Australia no doubt it is really doing good, but Australia கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் யூஎஸ் இல்லாமல் மற்றதை பிளான் பண்ணணும்னா இந்த கண்ட்ரீஸை தைரியமாக பிளான் பண்ணலாம்.
ஓகே, ஸோ ஆல்டர்னேட் ஆப்ஷன்ஸ் பற்றி சொல்கிறீங்க. பட் ஸ்டூடெண்ட்ஸோ இல்லை பேரண்ட்ஸோ ரெடியாக இருக்காங்களா அந்த யூஎஸ் ட்ரீமை குவிட் பண்ணிட்டு வேற ஆப்ஷன்ஸை பார்க்கறதுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் ரெடியாக இருக்காங்களா?
ஓகே, இது வந்து எல்லாருக்குமே உண்டான ஒரு சேலஞ்ச். நம்ம எல்லாருமே ஃபோல்ட் பண்ணுங்க கையனா இப்படி தான் ஃபோல்ட் பண்ணுவோம். அதர் வேற ஒன் ஃபோல்ட் பண்ணால் கஷ்டமா இருக்கும். ஸோ இவ்வளோ நாளாக வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ் யூஎஸ் யூஎஸ்ன்னு சொல்லியே நிறைய பேர் ரெடி ஆயிடுச்சு. திடீர்னு யூஎஸ் போக முடியாதா என்னால் அப்படின்னா, அது மாதிரி இன்னொன்று கேட்டிங்கன்னா, சார் என்னோட ரிலேட்டிவ் இங்கே இருக்காங்க அங்கே இருக்காங்கன்னு என்ன கேட்டால் எல்லாருமே யூஎஸ்ல இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஒரு சேலஞ்ச், மைண்ட் செட் சேலஞ்ச் தான் இது ஆக்சுவலாக. ஏன்னா அவங்க யூஎஸை பற்றி அதிகமாக தெரியாது, யாரோ சொன்னாங்க அப்படிங்கிறத தான் வச்சுருப்பாங்க. பட் ஆனால் அவங்க ஃபீல் பண்ணுறது வந்து யூஎஸ் ஏதோ பக்கத்து ஊரில் ரொம்ப தெரிஞ்சவங்க மாதிரி தான் பேசுவாங்க. ஏன்னா ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க, மூணு பேர் இருக்காங்க அப்படிங்கிறதுனால. பட் கொஞ்சம் உட்காந்து புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா யூஎஸோட பெட்டர் சான்ஸ் இப்போ இருக்க சுச்சுவேஷன்ல ஒரு ஒன் இயர் டூ இயர்ல மாறலாம்.
ஓகே
ஓகே, டூ இயர்ஸ் முன்னாடி கேட்டிருந்தா எல்லாருமே யூஎஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்போ இருக்க சுச்சுவேஷன்ல அந்த மாத்துறது நல்லது தான் ஆக்சுவலா. இது ஐ மீன் லைக் you know எதுக்காக அப்படின்னா, ஒரு ஒரு பெரிய குளம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, குளத்தை கிராஸ் பண்ணும், அதுக்கு ரெண்டு வழி இருக்கு. ஒன்று பாலம் இருக்கு, பாலத்து மேலே ஏறி நடக்கலாம். இன்னொன்று குளத்துக்குள்ள குதிச்சு நீந்தி போகலாம், ஆனா முதலையும் இருக்கு. இப்போ நான் யூஎஸ் தான் போவேன் அப்படின்னா குளத்துக்குள்ள குதிச்சு போற மாதிரி தான் ரிஸ்க் இருக்கு கொஞ்சம். ஓகே, அதை மெட்டிகடைஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்க பாலத்து வழியா வேற ஆப்பர்ச்சுனிட்டிஸ் சூஸ் பண்றது தான் ஒரு நல்லதுன்னு கரண்ட் சுச்சுவேஷனுக்கு. இது மாறலாம் ஒன் இயர் டூ இயர்ல, கரண்ட் சுச்சுவேஷன்ல அதுதான் சொல்லலாம்.
ஓகே, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்னெல்லாம் ப்ராப்ளம்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பேசுகிறோம். இன்னொரு பக்கம் அங்கே ஒர்க் பண்ணுறவங்க, ஸோ நீங்கள் ஸ்டார்டிங்லேயே சொன்னீங்க இந்த ஸ்டூடெண்ட்ஸோட ரேஷியோ குறையிறதுனால ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் கிட்ட அங்கே ஜாப் கட்லாம் நடந்திருக்கு அப்படின்னு.
கரெக்ட்.
ஒர்க் பண்ணுறவங்க அங்கே என்ன மாதிரி சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ணுறாங்க சார்?
ஓகே, ஸோ இந்த ரீசெண்டாக ஒரு ரிப்போர்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, ஆக்சுவலாக நவம்பர்ல மட்டும் தேர்ட்டி டூ தௌசண்ட் பீப்புள், அதாவது ப்ரைவேட் எம்ப்ளாயீஸ் வந்து முப்பத்தி ரெண்டாயிரம் பேர் வந்து ஜாப் லாஸ் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
ஓகே
இது மட்டும் முப்பத்தி ரெண்டாயிரம் பேர் ஒரு நவம்பர்ல மட்டும்தான் சொல்றேன். லாஸ்ட் ஒன் இயர்ல பார்த்தீங்கன்னா almost all the big companies they've announced lay off. Okay, நீங்கள் அமேசான் எடுத்துக்கங்க, எல்லா பெரிய கம்பெனிஸும் வந்து லே ஆஃப் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால ஜாப் லாஸ் நிறைய இருக்கு.
பட் ஜாப் லாஸ் இருக்குனாலும் சே ஓகே ஜாப் லாஸ் இருக்கு. இன்னொரு விதத்தில் வந்து என்ன சொன்னாங்கன்னா ஹெச் ஒன் பி விசா, அதாவது வந்து இந்தியாவிலேருந்து நிறைய டெக் ரிலேட்டட் பார்த்தீங்கன்னா இங்கே ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு சிடிஎஸ்ன்னு எடுத்துங்க, இன்ஃபோசிஸ் எடுத்துங்க, டிசிஎஸ் எடுத்துங்க, இந்த மாதிரி கம்பெனிஸ்லாம் இங்கே ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. யூஎஸ்ல ஹெச் ஒன் பியில் போவாங்க. இது ரொம்ப காமன், ஓகேவா? அப்போதான் ஒரு கப்புள் ஆஃப் மந்த் முன்னாடி ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் என்ன சொன்னாங்க, நீ வெளியிலேருந்து ஆள் எடுத்துட்டு வந்தேன்னா ஒரு ஹண்ட்ரட் கே யூஎஸ்டி நீ பே பண்ணணும் அப்படின்னா. ஸோ அப்புறம் என்ன எல்லாருமே என்ன சொன்னாங்க, oh it is a good call, okay, so லோக்கலாக இருக்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு இனிமேல் வேலை கிடைக்கும், ஓகே, நீ வந்து அங்கே மாஸ்டர்ஸ் முடிச்சானா உனக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னாங்க. பட் ஆக்சுவலாக இப்போ யார் யாரெல்லாம் மாஸ்டர்ஸ் முடிச்சாங்களோ they are going through a tough time.
Okay
வேலையே இல்லை, இன்டர்ன்ஷிப்பும் இல்லை, வேலையும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க ஆக்சுவலாக. ஸோ அதனால இது வந்து ஒன்று because of ஏஐன்னு சொல்லலாம். ஓகே, ஏஐனால நிறைய ஒர்க், அதாவது வந்து அந்த மிடில் மேனேஜ்மெண்ட் வந்து டோட்டலாக இருக்கவே இருக்காதுங்கிறாங்க. இன்னொன்று என்ட்ரி லெவலில் புதுசாக ரெக்ரூட்மெண்ட்டும் கம்மியாயிட்டே போகுது. ஆக்சுவலாக என்ட்ரி லெவல் ரெக்ரூட்மெண்ட்டு ரொம்ப ரொம்ப கம்மியாயிட்டு போகுது. ஸோ ஏஐனால இன்னும் சில ரிப்போர்ட்லாம் என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் இன்னொரு ஒரு இன்ஃபோசிஸோ இன்னொரு ஒரு டிசிஎஸோ இது மாதிரி பெரிய கம்பெனிஸ்லாம் இருக்காது, சின்ன சின்ன கம்பெனிஸ் வர ஆரம்பிச்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலாக இப்போ நீங்கள் வந்து நம்ம வந்து மேன் பவர் அவுட் சோர்ஸ் பண்ணுறோம்ல, கொஞ்ச நாள் கழிச்சு ஏஐ டு அவுட் சோர்ஸ் பண்ணுற இது வந்துடும்.
okay
ஒரு கம்பெனி வந்து ஏஐனால பில்ட் பண்ணுறாங்க, ஓகே, உங்களுக்கு ஒரு ஒர்க்கு நடக்கணும்னா நீங்கள் அந்த கம்பெனி எடுத்தீங்கன்னா அந்த கம்பெனி அந்த ஒர்க்கை ஏஐ மூலியமாக பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ அந்த அளவுக்கு A I is going to go up ஆக்சுவலாக. ஸோ அதனாலையும் லே ஆஃப் வந்திருக்கு. அந்த ஐ மீன் லைக் இந்த ஹெச் ஒன் பி கம்மியானதுனால நியூ ரெக்ரூட்மெண்ட் இன்க்ரீஸ் ஆயிடுச்சா அப்படிங்கிறது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்காக தான் இருக்கு. ஜென்ரலாக நவம்பர் டிசம்பர், அதாவது டிசம்பர்ல பார்த்தீங்கன்னா ரெக்ரூட்மெண்ட் அதிகமாக இருக்காது. ஓகே, ஸோ ஜனவரி ஓப்பன் பண்ணால் எப்படி இருக்குன்னு தெரியும். பட் ஹெச் ஒன் பி ஸ்டேட்டஸும், அதாவது ஒர்க் பண்ணுறவங்களோட ஸ்டேட்டஸும் ஹெச் ஒன் பியில் இருக்கிறவங்களோட ஸ்டேட்டஸும் இன்னைக்கா நாளைக்கான்னு ப்ரே பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதான் சுச்சுவேஷன் ஆக்சுவலாக.
யூஎஸ்ல இவ்வளோ பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத பேசிட்டோம். ஆல்டர்னேட்டாக அவங்க என்னென்ன கண்ட்ரிஸை ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பேசிட்டோம். ஸோ ஃபைனலாக ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ், இப்போ நான் அப்ராடில் போய் குழந்தைய படிக்க வைக்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்க இப்போ என்ன பிளான் பண்ணணும் சார்?
ஓகே, அண்டர் கிராஜுவேட்டை பொறுத்த வரைக்கும் டெஃபினட்டாக போகலாம். இது நல்ல டைம் தான் சொல்லுவேன். ஏன்னா அவங்களுக்கு வந்து இப்போ வந்து நெக்ஸ்ட் இயர் போகிறாங்க அப்படின்னா அண்டர் கிராஜுவேட் முடிக்கிறதுக்கு இன்னும் ஒரு ஃபோர் இயர்ஸ் ஆகும். ஓகே, அதுக்குள்ளே ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷனும் சேஞ்ச் ஆயிரும் ஆக்சுவலாக. ஸோ அண்டர் கிராஜுவேட்டை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை. பட் ஒரு சேலஞ்ச் இந்த அண்டர் கிராஜுவேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபோர் இயர்ஸ்க்கு அவங்க இன்வெஸ்ட் பண்ணணும். ஃபோர் இயர்ஸ் அவங்களால இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும் அப்படின்னு நினச்சாங்கன்னா டெஃபினட்டாக போகலாம். மாஸ்டர்ஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் யூஎஸ் தான் போகணும்னு நினச்சிங்கன்னா ஒரு நல்ல யூனிவர்சிட்டிஸ்க்கு போங்க, இல்லைன்னா ஆல்டர்னேட்டிவ் பார்க்கறது நல்லது அப்படிங்கிறது என்னோட கருத்து. ரைட்டாகவும் இருக்கலாம், தப்பாகவும் இருக்கலாம். With the current situation this is my verdict ஆக்சுவலாக.
Thank you sir, thank you so much.
Thank you so much.
மேலும் E T Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.